ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாங் வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம வந்து இன்றைக்கி வந்து சண்டே, ஓகேவா? சண்டே சிட்டிங் என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து விஸ்பராக பேசலாம், ஓகேவா? என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து ஆக்சுவலாக யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 5 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். 2019இல் நான் ஓப்பன் பண்ணேன். 5 இயர்ஸ் இருக்கும். ஸோ எதுக்காக பியூட்டி கண்டென்ட் அவங்களுக்கெல்லாம் ரீச்சே ஆகலை அப்படிங்கிறதான் இன்றைக்கி பேச போகிறோம். So beauty and skin care இந்த சேனல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா ஓரளவு தான் வியூஸ் போகும், ஏன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து அதிலே வந்து வித்தியாசமாக பண்ணுறாங்கல்ல. இப்போ ஏதாட்டும் என்ன சொல்கிறது, வித்தியாசமாக நீங்கள் வந்து இது போட்டால் இப்படி இருக்குமா, ஓ இதுவா அப்படிலாம் போட்டு டைட்டில் வச்சேன்னா கொஞ்சம் மூவ் ஆகும். வீடியோ பார்த்ததுதான் உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா வீடியோ சத்தியமாக மூவே ஆகாது. அதுதான் இன்றைக்கி அதை பற்றி தான் பேச போகிறோம். அது என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஆக்சுவலாக வந்து இது எதுக்கு மூவ் ஆக மாட்டேங்கி அப்படின்னா, இந்த கண்டென்ட் போடுறவங்களுக்குலாம் அந்த வியூஸ் வந்து நிறைய வராது. சேனலுடைய க்ரோத்தும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே பியூட்டிங்கிறது தேவைப்படுது. எப்படி அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அவங்க பிகம் ஏ பிரைட் ஆக போகிறாங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாட்டும் ஃபங்க்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல்ஸ் அந்த மாதிரி டைமில் தான் இந்த சேனலை வந்து பார்ப்பாங்க எல்லாருமே. மற்ற டைம்லலாம் யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து தேவைப்படாது, அப்படி தானே? டெய்லி யூஸுக்கெலாம் தேவைப்படாது. ஆனால் ஒரு சிலர் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா வச்சுக்கணும், கண்ட்ரோலாக மெயின்டைன் பண்ணணும், நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப க்ளோ பண்ணணும், அந்த மாதிரி ஒரு சில பீப்புள் மட்டும்தான் இதை பார்ப்பாங்க. மற்றபடி நிறைய என்டர்டெயின்மெண்ட் உள்ள சேனலை தான் பார்ப்பாங்க. யாருனாலும் கொஞ்ச நேரம் ஃபோனை நோண்டுறோம் அப்படின்னா நம்ம வந்து சந்தோஷமாக தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, அப்படி தானே? ஸ்ட்ரெஸ்ஸில் தான் சரி கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. மற்றபடி சும்மா அடிக்ஷன் ஆகி பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. முக்கியமாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த beauty and skin care content போடுறவங்க சேனல் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஒரு மாதிரி தான் மூவ் ஆகுது. அது வந்து ரொம்ப வியூஸ்லாம் போகிற சேனல்லாம் இது கிடையாது. சரி, என்னுடைய சேனலில் வந்து எப்படி அப்படின்னா, நிறைய மிக்ஸ்டு கண்டென்ட்டும் இருக்கும். இது மட்டும்தான் இருக்காது. திடீர்னு என்னுடைய வீட்டு தோட்டத்தெல்லாம் எடுத்துகிட்டு வருவேன், திடீர்னு எங்கேயாட்டும் ட்ராவல் போவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்லாமல் மூவ் ஆகுது. ரெண்டாவது சொல்லலையோ, இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம், ஸ்லோவாக மூவ் ஆகுது. ரெண்டாவது, நான் பியூட்டி கண்டென்ட்டையே போட்டுக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு போர் அடிச்சிரும், உங்களுக்கு பிடிக்காது. இடையில இடையில கொஞ்சம் கொடுத்துனே தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா? அதுக்காக நான் பார்த்து பார்த்து கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோடு என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, அந்த ரெண்டாவது காமிச்சேன் இல்லையா, அந்த ரெண்டாவது வந்து ஒரு முக்கியமான கண்டென்ட் என்னென்னா, நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் டஸ்கியாக பிளாக்காக இருக்கிறதுனாலே அந்த சேனல் வந்து கொஞ்சம் மூவ் ஆகுறது கஷ்டம்னு நினைக்கிறேன். நானும் நிறைய சேனல் பார்த்துருக்கேன். நம்ம கொஞ்சம் கருப்பாக இருந்தாலே வீடியோ வந்து மூவ் ஆக ரொம்ப கஷ்டப்படும். இதே இது கலராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கலராக இருப்பாங்க, ஆனால் நல்லாலாம் அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்கள வீடியோலாம் செம்மையாக மூவ் ஆகும். மக்களுக்கு எப்படி தான் இந்த ஸ்கின் கலர் வந்து நம்ம வித்தியாசம் வந்து பயங்கரமாக அது வந்து என்ன சொல்கிறது, அதெல்லாம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். I think அதுக்கெல்லாம் கவலைப்படுற ஆள் நம்ம கிடையாது, அது ஒரு விஷயம். நம்ம வந்து வீடியோ போட்டு போயிட்டே இருப்போம், சரிங்களா? அதுதான் மெயின் மேட்டர். ரெண்டாவது என்னென்னா, இந்த நம்ம வந்து கொஞ்சம் டஸ்கியாக பிளாக்காக இருக்கிறதுனால நிறைய பேர் நம்ம சேனல் வந்து பார்க்க மாட்டாங்க. ஆக்சுவலாக பிளாக்காக இருக்கவங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்கும், இது வந்து யாருக்குமே தெரியறதில்லன்னு நினைக்கிறேன். சரி, போயிட்டு போகுது, எப்படியோ போகுது. அடுத்தது என்ன, மூணாவது என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க வந்து ஒரே இடத்துல உட்காந்து தான் வீடியோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கின் கேரோ மேக்கப்போ இப்போ ஒரே இடத்துல நின்று காமிக்கிற மாதிரி இருக்கிறதுனால நிறைய இடத்த வந்து சிலர் பார்ப்பாங்க. நம்ம ஷாப்பிங் போகிறது, ட்ராவல் பண்ணுறது, என்னென்ன சாப்பிட்றாங்க, இதெல்லாம் பார்க்குறது ஒரு சிலருக்கு பிடிக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த பியூட்டி கான்டென்ட் பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் மேக்கப் பண்ணிக்கிட்டே மினுக்கிக்கிட்டே இருப்பாங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சேனல் வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலர் வந்து காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்லாம் கொஞ்சம் நம்மளை வந்து ப்ரெசன்டபுளாக வச்சுக்கணும், கொஞ்சம் நம்மளை வந்து நம்ம அடுத்த லெவலுக்கு போயிட்டோம், யூனிவர்சிட்டி லெவலுக்கு படிக்கிறோம், அப்போது அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம், அந்த மாதிரி உள்ளவங்க மட்டும்தான் இது பார்க்குறதுனால இந்த பியூட்டி கண்டென்ட்ஸ்க்கெலாம் கொஞ்சம் கம்மியாக தான் வியூஸ் போகுது. எது வந்தாலும் நம்ம வீடியோ போடுவோம், அது ஒரு விஷயம். எது வந்தாலும் நம்ம சாதிப்போம் அப்படிங்க தான் இந்த சேனல் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக என்ன சொல்கிறது, எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகம். ஸோ கடவுள் என்னையும் ஒரு நாள் உயர்த்துவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் வந்து இந்த பியூட்டி கான்டென்ட்டை கொண்டு போயிட்டுருக்கேன்.
இன்னும் நிறைய என்னென்ன வீடியோஸ் வேணும்னா நான் கொடுக்குறேன். ரெண்டாவது ஸ்கின் கேர் வந்து நான் நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன். ஸ்கின் கேர் நிறைய போட்டிருக்கேன். மேக்கப்ஸ்லாம் என்னுடைய பழைய வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்கப்ஸ் தான் போட்டுக்கிட்டது. இப்போ தான் மேக்கப் வீடியோ யாரும் பார்க்கறது இல்லைன்னா நான் கெட் ரெடி வித் மீ போயிட்டேன். கெட் ரெடி வித் மீ போடுறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா ப்ராடக்ட்ஸ் நிறைய அளவு வாங்க தேவையில்லை. மேக்கப் மட்டுமே போட்டோம்னா நம்ம புது புது ப்ராடக்டாக வாங்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கே ஒரு அமௌண்ட் போகுது. நம்மளுக்கு யூடியூப்பில் எந்த வருமானம் வரப்போகிறதில்ல. ஸோ அதனால் அதெல்லாம் நான் மீன் பண்ணி நான் வந்து சரி நம்ம கெட் ரெடி வித் மீ மாதிரி போடலாம், ட்ரெஸ்ஸஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். எனக்கு வந்து இந்த குர்த்தி, குர்தா செட்டு அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் வியர் போட வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதெல்லாம் நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ நான் சேனல் நல்லபடியாக மூவ் ஆச்சுன்னா நான் அதை மேபி அதை வந்து நான் இம்ப்ரூவ் பண்ண சான்ஸ் இருக்குது. எனக்கு ஒரு ஐடியா இருக்குது அது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத. ஸோ வியூஸ் நல்லா போச்சு, சேனல் மூவ் ஆச்சுன்னா அதையும் நம்ம ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறோம். மேக்ஸிமம் வந்து மிக்ஸ்டு கண்டென்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும். ஒரே கண்டென்ட்டை போட்டால் உங்களுக்கு போர் அடிக்கும்ல பார்க்குறதுக்கு. இது என்ன இந்த அம்மா ஒரே மேக்கப்பாக தான் போடுது, இந்த அம்மா ஒரே ஸ்கின் கேராக தான் பண்ணுது அப்படின்னு யாருக்குனாலும் தோண தான் செய்யும். ஸோ அதனால் நம்ம வந்து மிக்ஸ்டு கண்டென்ட் கொடுக்குறதா எனக்கு நல்லதுன்னு தோணுது. ஸோ வீடியோ முடிஞ்ச அளவு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye, see you.